நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்தோன்னே இப்போ கல்யாண நாளுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. கல்யாண நாளில் நம்ம விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் பண்ணோம். அதுவும் நம்ம காசால் பண்ணோம். விஜய் கிட்ட எந்த ஒரு காசும் இல்லை, அதனால விஜய் நம்ம எந்த ஒரு தொந்தரவும் பண்ணக்கூடாது, எல்லா செலவும் நாமளே பார்த்துக்கணும். அதுக்கு எதனா ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் இதை பயன்படுத்தி எப்படி இருந்தாலும் அந்த மல்லி அவளுக்கு கல்யாண நாள் வருது, இதை வச்சு எதனா வேலைக்கு போயிட்டு அந்த அவள் சொந்த காசெல்லாம் அவள் எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருப்பா. அந்த சொந்த காசை வச்சு அவளுக்கு சூனி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசின்னு இருக்காங்க. என்னடா இது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மல்லியை கார்னர் பண்ணுறாங்களே, இப்போ மல்லியை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க. ஏன் இல்லை, ஏதோ நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி மல்லியை காப்பாற்றுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல மல்லியை காப்பாற்றுவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தாங்க. நம்ம மல்லி சமையல் வேலைக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமையல் வேலைக்கு போனால் அவங்க எப்படி இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஆயிரம் பேருக்கு சாப்பாடு செய்யணும். சரி ஓகே, நம்ம மல்லி ஒத்துக்கிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு ஹெல்பர்ஸ் கூட தான் போகிறாங்க. போயிட்டு நல்லா தரமாக சாப்பாடெல்லாம் செஞ்சுறாங்க. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி கூட போன ஹெல்ப்பரில் ஒரு ஆள் நம்ம ராஜேஸ்வரியோட கையால். அவங்க என்ன பிளான்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது ராஜேஸ்வரி மல்லி செஞ்ச சாப்பாட்டில் பாய்சனை மட்டும் கலந்து விட்டுரு, அதுக்கப்புறம் இருக்க அவளுக்கு அவள் வாழ்க்கையாக இதோ அதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது, ஸ்லோ பாய்சனை கலந்து விட்டுருன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கலந்து விட்டுறாங்க. ஒரு பல்லியை தூக்கி போட்டுறாங்க. சாப்பாட்டில் பல்லி உந்துறது கூட தெரியாமல் என்ன சாப்பாடு செஞ்சாவோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட பேரை டேமேஜ் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் மல்லியை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இப்போ மல்லி என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, ஜெயிலில் போயிட்டு மல்லி களி தின்னுதாங்க ஆகணும், வேறு வழியே இல்லை. இப்போ மல்லியோட நிலைமை நினச்சா நமக்கே ஒரு பக்கம் பரிதாபமாக இருக்குது. என்னடா இது, நம்ம மல்லி எந்த ஒரு தப்பும் செய்யல, ஆனால் ஜெயிலில் போய் களி தின்ன போகிறாங்களே நினச்சி நமக்கே மனசு ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, கஷ்டம் எவ்வளோ தான் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம வாழ்க்கை ஒரு பொற்காலம் வாழ்ந்து தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டை பாடிட்டு நம்ம வழியில் நம்ம போயினே இருந்தால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இல்லை இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நாம் ஒரு பக்கம் நம்ம இஷ்டத்துக்கு ஆடணும்னா கண்டிப்பாக அதுக்கான பின்விளைவு நம்ம அனுபவிச்சுதாங்க ஆகும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து கரெக்டாக மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. மல்லியம்மா வீட்டில் இல்லை, எங்கே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதங்கிட்ட ராஜேஷ் கிட்ட கேட்க முடியாது. அந்த இடத்துல அன்னபூர்ணி இருக்காங்க. அன்னபூர்ணி கிட்ட கேட்குறாங்க. அன்னபூர்ணி இப்படிதாம்மா வெளியே போயிருக்காங்க, நீ கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வந்துடும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அன்னபூர்ணி தான் அந்த வேலைக்கு அனுப்பிச்சு வச்சது. இந்த விஷயம் விஜய்க்கும் தெரியும். விஜய்க்கு தெரிஞ்சுதான் நம்ம மல்லி போயிருக்காங்க. அப்படி வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல இன்னும் சூழ்ச்சிமம் சூழ்ச்சிகள் நிறையவே இருக்கும். இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, மல்லி இதுலேருந்து திரும்ப வருவாங்களா வரமாட்டாங்களா, அந்த பிரச்சனையிலே மாட்டிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு மத்தியில் நம்ம மல்லி கண்டிப்பாக எல்லா பிரச்சனையிலேருந்து விலகி வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு பக்கம் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் இது எல்லாமே நடக்கிறதுக்கு நான் அது ரொம்ப நேரம் ஆகும். அதுக்குள்ளே எல்லாமே நடந்து முடிஞ்சிடும் போல இருக்குது. ஆல்ரெடி கலந்துட்டாங்க. இப்போ சாப்பாட்டுக்கு பந்தியில் உட்கார போகிறாங்க. இந்த சமயத்தில் என்ன பண்ண போகிறாங்க, எப்படியான ஒன்று இதை வந்து தப்பிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம மல்லி ஆல்ரெடி இவங்க எப்படி இருந்தாலும் பாயசத்தில் தான் இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பாயாசம் ரெண்டு டைம் செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த கையால் போட்டதை பார்த்துட்டு அந்த பாயாசத்தை மாற்றிட்டு இந்த பாயாசத்தை வச்சுறாங்க. ஆனால் அவனுக்கு தெரியாது, எனக்கே நீ பாயாசத்தில் ஒரேடியாக பாய்சன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறியா, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் அடிக்க போகிறேன் அடி, அதுக்கப்புறம் நீ முழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு அந்த வீடியோவும் எடுத்து வச்சிடறாங்க. இவங்களும் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணி பார்த்துட்டாங்க. இப்போ எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு பக்கம் வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. இந்த சோகத்துக்கு மேலே சோதனை எதனா வருமானு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சோதனை வேதனை எல்லாமே வரும். எல்லாத்தையும் நம்ம எப்படி எதிர்கொள்கிறோம், எப்படி அதை தவிர்த்து தவிடுபொடி ஆக்கிட்டு நம்ம போகிறோம், அதை பொறுத்து தாங்க மாறுறது. இல்லைன்னா எந்த ஒரு விஷயம் அவ்வளோ டக்குன்னு மாறாதுங்க. அது போல தான் இங்கே நடந்துன்னுக்கிற பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் விவாதமும் அதிகமாயிட்டு இருக்குது, விபரீதமும் அதிகமாயிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பரபரப்பாக தான் போயின்னு இருக்குது. இந்த பரபரப்புக்கு நடுவில் வேறு எதனா விஷயங்கள் மாறுமா மாறாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ தான் அடிபட்டு அடிபட்டு முன்னாடி வந்தாலும் அதுக்கான ஒரு சூழ்நிலை சூழ்ச்சமம் எல்லாமே சேர்ந்து நம்மளை வச்சு கும்மி விட்டுரும். அந்த சமயத்தில் நம்ம கரெக்டான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லையா ஐயோ முடிஞ்சிடா எப்பா இதோட இந்த கட்டம் முடிஞ்சிடா, இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தலையில தண்ணி குடித்தாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற நிலைமைக்கு தள்ளப்படுவோம். சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் பார்க்க போகிறோம், என்னென்ன விஷயமெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நம்ம பிரச்சனைகளை பார்த்து தாங்க ஆகணும். எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம அசால்ட்டாக அசால்ட்டாக ஆரம்பம் மாதிரி கடந்து போக முடியாது. அதனால் பொறுமை கடல் எனும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லலை. அதுக்கான பொறுமையை நம்ம கடைப்பிடிச்சா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லையா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தா என்ன போயின்னு இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, நம்ம மல்லி இந்த பிரச்சனை வந்து தப்பிப்பாங்களா தப்பிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிர சம்பவங்களாக தான் நடந்துன்னு இருக்கு. இந்த சம்பவத்துக்கு நடுவில் அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது போல் நடக்குமா நடக்காதா, நம்ம மல்லி இந்த பிரச்சனையில் மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா, இல்லை தப்பிச்சிருவாங்களா? மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா, பாய் பாய், வணக்கம்.